வாருங்கள், ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீராமனுக்கு சீர்வரிசையுடன் அயோத்தியா செல்வோம். அயோத்தியா ஸ்ரீராம ஜென்ம புண்ணிய பூமியில் முதன் முறையாக ஸ்ரீ அக்ரஹாரம் தெய்வீக ஸ்தாபனம் பக்தியுடன் பெருமையுடன் வழங்கும் தெய்வீக யாத்திரை ஸ்ரீரங்கம் to ஸ்ரீ அயோத்தியா மகா புண்ணிய யாத்திரை. யாத்திரை ஸ்தலங்கள்: ஸ்ரீ அயோத்தியா பாலராமர் அற்புத தரிசனம், ஸ்ரீ வடகுடி ஹனுமன்தாஸ் சுவாமிகள் பங்கேற்கும் சீதாராம மூல மந்திர ஹோமம், ஸ்ரீ சீதாராம திரு கல்யாண ஸ்ரீராமர் பட்டாபிஷேக வைபவம், ஸ்ரீ சரயு புண்ணிய நதிக்கரையில் ஆடி அமாவாசை பித்ருக்கள் தர்ப்பணம், ஸ்ரீ அக்ரஹாரத்தின் அபூர்வ ரத்னா ரட்சாவின் ஸ்ரீ ராமாயண பாலகண்டம் மகாத்மிகம், ஸ்ரீ டாக்டர் வெங்கடேஷ் அவருடைய உபன்யாசம் மற்றும் அயோத்தியா புண்ணிய கஷேத்திரம் பெருமைகள் பற்றிய அற்புதமான சிறப்பு விளக்க உரை. ஹோட்டல் மற்றும் தங்குமிடம் மூன்று நாட்களுக்கும் சிறப்பான முறையில் தங்கும் வசதி. மூன்று நாட்களுக்கும் தூய்மையான முறையில் சாத்வீக உணவுகள் காலை, மதியம், இரவு. அயோத்தி பாலராமர் சுவாமி சிறப்பு தரிசனம் மற்றும் கல்யாண உற்சவம் சங்கல்பம். உள்ளூர் போக்குவரத்து மற்றும் அயோத்திக்கு பயண ஏற்பாடுகள், விமான டிக்கெட் உள்பட இவை அனைத்தும் சேர்த்து நபர் ஒருவருக்கான தொகை ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு மட்டுமே, பிளஸ் ஜிஎஸ்டி. தெய்வீக அருள் தரும் ஸ்ரீ அயோத்தி புண்ணிய யாத்திரை குறித்து மேலும் பல விவரங்கள் மற்றும் முன் பதிவு செய்ய தொடர்புக்கு Sri Alangudi S V R Keerthivasan Iyer, phone double nine four double zero double six one double seven. Sri Suresh Anandan, phone eight nine three double nine seven three four three four. தெய்வீக அருள் தரும் ஸ்ரீ ராமஜன்ம புண்ணிய பூமியான அயோத்தி செல்வோம், பாலராமர் சுவாமி தரிசனம் காண்போம். பக்தி மிகுந்த இந்த யாத்திரையில் பங்கேற்று ஸ்ரீ பாலராமர் அருளுடன் ஒரு தெய்வீக அனுபவம் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.